நம்ம உடம்புல சில பார்ட்ஸை யாரையும் தொடவே விடக்கூடாது. அது என்னென்ன பார்ட்ஸ்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
செஸ்ட், லிப்ஸ், கீழே.
<laughs> கரெக்ட். கீழே, பிட்வீன் the Lex, கால்களுக்கு இடைப்பட்ட பகுதி. இன்னொரு பார்ட் என்ன?
பின்னாடி.
எஸ், பட்டக்ஸ். இந்த நாலு பார்ட்ஸை தான் நாம பிரைவேட் பார்ட்ஸ்னு சொல்றோம். இதெல்லாம் யாராவது தொட்டாங்கன்னா அது அன்சேஃப் டச், பாதுகாப்பு இல்லாதது, ஆபத்தானது. ஆனா அதே நேரத்துல நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்மள குளிக்க வைக்கும் போது தொட்டாலோ இல்ல பாசத்துல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலோ அது சேஃப் டச் தான். அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப டாக்டர்ஸ் நம்மள செக்அப் பண்ணும்போது பிரைவேட் பார்ட்ஸை தொட்டாங்கன்னா அம்மா அப்பா முன்னாடி நடந்தா மட்டும்தான் அது சேஃப் டச். இந்த நாலு பிரைவேட் பார்ட்ஸ் இல்லாம நம்ம கை, கால், தலை அதெல்லாம் தொட்டா அது சேஃப் டச்சா அன்சேஃப் டச்சா? தம்பிங்க வாப்பா, உன் கை நீட்டு. ஏன்டா நெளியிற?
கூசுது.
இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க சேஃபான பார்ட்ஸ கூட யாராவது நெளிய வைக்கிற மாதிரி தொட்டா அதுவும் அன்சேஃப் டச் தான். சரி, இப்ப யாராவது உங்களை அன்சேஃப் டச் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படி கத்துவீங்க? சரி, கத்துறது யாருக்குமே கேட்கலன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? குட், ஓடணும். அதுக்கப்புறம் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். யார்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா இருப்போம்னு ஃபீல் பண்றீங்களோ அவங்க கிட்ட இது உடனே சொல்லணும். இப்ப நான் சொன்னதெல்லாம் வச்சு எல்லாரும் கெட்டவங்களோலாம் நீங்க பயப்பட வேணாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். உங்க அம்மா அப்பா இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி உங்க அம்மா அப்பா இல்லாதப்பயும் உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் நல்லவங்க தான். அவங்க எல்லாரையும் நீங்க நம்பலாம். ஓகேயா? சரி, நம்ம கிளாஸ கண்டினியூ பண்ணுவோமா?